பல அமைப்புகளை சார்ந்த தோழர்கள் வழியாக அண்ணனுடைய அரசியல் நடவடிக்கைகளை நாங்கள் அறிந்திருந்தோம். இவர் வாழ்ந்த காலத்தில் இவரோடு எனக்கு அரசியல் ரீதியாக உறவு ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. அது ஒரு குற்ற உணர்ச்சியாக நான் கருதுகிறேன். அது அவரோடு சேர்ந்து பணியாற்ற வேண்டும், இயக்கத்தில் சேர வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. வேறு இயக்கத்தில் இருந்தாலும் அவரோட உறவு இல்லாமல் நான் இருந்தது வந்து வருத்தமாக நினைக்கின்றேன். எனவே இன்று நான் அண்ணனுக்கு மயிலாடுதுறை மண்ணிலிருந்து, காவேரி டெல்டா மண்ணிலிருந்து தோழர்களோடு வருகை தந்து அவருடைய நினைவை போற்றும் விதமாக அஞ்சலி செலுத்துவதற்கு சாத்தான்குளம் வருகை தந்திருக்கின்றோம். எனவே அண்ணனை மாவீரனாகத்தான் பார்க்கிறார்கள். வெறுமனே மாவீரன் அல்ல, உண்மையான மாவீரன். அப்படிதான் நம்முடைய நம்முடைய மகத்தான அண்ணன் சாத்தை பாக்யராஜ் அவர்களை பார்க்கிறோம். இவருடைய தொண்டும் இவருடைய வாழ்வும் தியாகமும் என்றென்றும் பட்டியலின மக்களுடைய வரலாற்றில் நீக்கமற நிறைந்திருக்கும்.